எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's scientific astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை இந்த சிறப்பு பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவு ஏன் சிறப்பானது, ஏன் காலத்தில் ஒரு ரகசியத்தை அறிவீர் என்று தந்திருக்கிறேன் என்றால், சில விஷயங்கள் தெரிந்து கொண்டால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ அது போன்ற ஒரு வாய்ப்பு எதிர்படும் போது இப்படி கேட்டோம், இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்று உங்களுடைய நிலைகளை நீங்கள் சீர் செய்து கொள்ளலாம். விஷயங்களிலே சிக்கல் இல்லாமல் சமாளித்துக் கொள்வதற்குத்தான் இந்த அமைப்பு. சரி, இதுல என்ன ரகசியம்? அது என்ன காமம் தீராது மோகம் தணியாது? ஆம், ராகு 12ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு அமர்ந்திருக்கக்கூடிய நிலை இது. கிட்டத்தட்ட வரக்கூடிய 2026 கடைசி வரை அப்படித்தான் இருக்க போகிறது. சரி, சனி பகவானுடைய நிலையை பார்த்தால் ராசியில் சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். ஜென்மச்சனி போன்ற பலனும் தருவார். அதே போன்று அவர் 12ஆம் இடத்து விரயச்சனிக்கான பலனையும் தருவார். ஆனால் பலன் என்றால் கஷ்டப்படுத்த போவதில்லை. இப்போது ரீதிங்க், ரீவிசிட், ரீடு, ஏதேனும் ஒன்றை நீங்கள் எது தவறாக உங்கள் வாழ்க்கையில் போகிறதோ அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சனி பகவானுடைய உந்துதல் கட்டாயமாக இருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட நிலையில என்ன ஒரு சிறப்பு அல்லது ஒரு சிறப்பு கவனம் தேவை என்றால், இந்த ஆகஸ்ட் மாதம் ஆடி சூரியனாக சூரியன் இருக்கும் வரை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் மற்றும் குரு, இரண்டு குருமார்களும், ஒன்று தேவகுரு, ஒன்று அசுரகுரு, இரண்டும் புதனுடைய வீட்டில ராகுவினுடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில பயணப்படுகிறது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது சாதாரண நட்சத்திரம் அல்ல. இது ஒரு ருத்ரனினுடைய அமைப்பு. ருத்ரன் சிவனினுடைய அந்த ருத்ர தாண்டவம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகையினால் இதற்கு சக்தி அதிகம். என்ன சக்தி அதிகம் என்றால் அழிவு சக்தி அதிகம். அதனால் பயப்பட தேவையில்லை. உங்களிடம் இருக்கக்கூடிய கெட்டவற்றை அழித்து கொண்டீர்கள் என்றால், அதாவது தேவையில்லாதவற்றை தூக்கி எறிகிறீர்கள் என்றால், எப்படி போகி பண்டிகையின் போது வீட்டில் உள்ள தேவையில்லாத விஷயங்களை தூக்கி எறிவதோடு மட்டுமல்லாமல் தீயிட்டு கொளுத்துகிறோமோ, ஏனென்றால் தூக்கி சும்மா இருந்தால் கூட அது வேற எங்கேனும் சென்று வேறு யாருக்கேனும் ஒரு இடையூறை ஏற்படுத்தலாம். இல்லை என்றால் திடீர் மனமாற்றம் ஏற்பட்டு நாமே சென்று அதை பொறுக்கி வந்து விடலாம். இப்படி நடந்திருக்கும் அல்லது இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கும். அதனால்தான் இந்த தென்னகத்திலே, தமிழகத்திலே போகி பண்டிகை என்று தேவையில்லாத விஷயத்தை தீயிட்டு கொளுத்துவார்கள். அதே போல் மனதிற்குள் இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்களையும் இப்போது அது பஸ்மமாக்கி கொள்வதற்கு இந்த ருத்ரனினுடைய ராகு நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்திலே சுக்கிரன் மற்றும் குரு பயணிக்கும் போது நல்லது நடக்கும், நேர்மறையாக நீங்கள் சிந்திப்பீர்கள் என்றார். அல்லது ஏதேனும் மென்டல் அன்ரெஸ்ட், மன தடுமாற்றத்தின் காரணமாக ஏதோ ஒன்று வருவதை அனுபவிப்போம் என்று அயனத்தின் போதோ, அதாவது ஒரு பயணங்களின் போதோ, அல்லது போகம் ஏதோ ஒன்றை அனுபவித்து விடுவோம் என்று ஒரு உணவுப் பொருளாக இருக்கலாம், ஒரு உள்ளத்தை கொள்ளை கொண்ட ஒரு மர்ம பொருளாக இருக்கலாம், அல்லது உள்ளத்தை கவர்ந்த காதலாக இருக்கலாம். இவை முறைக்குள் இல்லாமல் முறை தவறி இருக்கும் போது சிக்கலை தரும். காமம் தீராது, மோகம் தணியாது, சிக்கலை தந்துவிடக்கூடிய, தொடர் சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பு. இது ஆகஸ்ட் 13 வரை, கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் மாதம், ஆனி மாதம், அதாவது ஆடி மாதம் முழுக்க இப்படித்தான் இருக்க போகிறது. இது ஆகஸ்ட் பாதி வரை நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது என்ன? நீங்கள் எந்த நிலையிலே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும், மாணவர்களாக இருக்கிறீர்கள், அல்லது பள்ளி கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், அல்லது அண்மையில் திருமணம் ஆகி இருக்கிறது, எதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தேவையில்லாத பழக்கங்களிலிருந்து வெளியே இருக்க வேண்டும். 4ஆம் இடம் சுகஸ்தானத்திலே குரு அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனும் ராகுவினோடு அந்த ராகுவின் நட்சத்திரத்திலே அமர்ந்து இருந்து இந்த குருவினுடைய பார்வை ராகுவின் மீது இருக்கிறது. ஒரு குரு சண்டாலத்தின் தன்மை ஏற்படுகிறது. ஆகையினால் ராகுவினுடைய எப்படியாவது, அதாவது ஏதோ ஒன்றை முறை தவறி ஒரு விஷயத்தை செய்வோம் அல்லது முறையை மாற்றி செய்வோம் என்பது வெற்றி பெறுவதற்கான வழியாக உங்களுக்கு தோன்றும். அது நல்ல விஷயமாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். தீய விஷயத்திலே சென்று முறை தவறிய காதல், முறை தவறிய ஏதேனும் வஸ்துக்களை உண்ணுவது, அருந்துவது, அல்லது வாகனங்கள் கூட முறை தவறி ஓட்டுவது. ஏனென்றால் செவ்வாய் சனியுடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம் ஆகஸ்ட் முழுக்க அப்படித்தான் இருப்பார். இப்போது சனி பகவான் உங்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயத்திலே ரீடு என்றால் மீண்டும் அதை புனரமைத்து செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். ஏனென்றால் 2026 கடைசி வரை 12ல ராகு இருப்பார். அதே போல் சனி பகவானும் ஜென்மச்சனியாக இருக்கிறார். இப்போது இந்த காலகட்டத்திலே வக்ரம் பெற்ற சனி பகவானாக உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கும்போது ஏதோ தீயவை என்று உங்களுக்கு மனதிலே உள்ளுணர்வு சொல்லுகிறதோ அதிலிருந்து வெளிவந்தால் மாற்றம் நிச்சயம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். அந்த செலவுகள் சுப செலவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய ஏதேனும் தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத உறவுக்கு ஒரு பணத்தை செலவழித்தால் பணம் போவது மட்டுமல்லாமல் மனநோய் வரும், அல்லது உடல் நோய் கூட சிலருக்கு வந்துவிடக்கூடிய வாய்ப்பை தந்துவிடும். ஆகையினாலே கவனம். இப்போது உங்களுக்கு தேவை தெய்வத்தின் மீது பக்தி, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க வேண்டும். விதண்டாவாதம் பேசுவதெல்லாம் இருக்கக்கூடாது. தெய்வம் என்பது இருக்கிறது.
அது ஒரு ரூபமாக நீங்கள் வழிபடலாம் அல்லது அரூபமாக வழிபடலாம். தெய்வம் இருக்கிறது என்று தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த ஆன்மீகத்தில நாட்டம் வைத்து உங்களுடைய விஷயத்தை என்ன செய்தால் நல்லது நடக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் ஆழ் மனது உங்களை வெற்றியை நோக்கி செலுத்திவிடக்கூடிய அமைப்பு. இப்போது புதிய வேலைக்கான, புதிய வேலை மாற்றத்திற்கான வாய்ப்பு அப்படி வந்தால் அது அனுகூலமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். தடை தாமதம் இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். இந்த நிலையில 10ஆம் நிலை தொழில் நிலை மிக அளவிலே, அதாவது மிக அளவிலே என்று சொல்வதை விட கடுமையான தாக்கம் அங்கு நவ கிரகங்களிலே முக்கியமான கிரகங்கள் எல்லாம் 10ஆம் இடத்தை பார்க்கிறது. ஆகையினால் சிறு தவறு கூட பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும், சிறு நன்மை கூட பெரிய லாபத்தை தந்துவிடும். ஆகையினால் எப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பாருங்கள். வெளியூர் வெளிநாடு விஷயங்களிலிருந்து நன்மை நடக்கும். அதே சமயத்திலே ஏதோ ஒரு வாகனத்திலே பயணப்படுகிறீர்கள் என்றால், வழியில யாரோ ஒருவரை பார்க்கிறீர்கள் என்றால் தேவையில்லாமல் உங்களுடைய விஷயங்களை அவர்களிடம் சொல்வது, அவர்களோடு எதையேனும் பகிர்வது, உள்ளத்தையோ உள்ளன்பையோ உடலையோ பகிர்வது, இவையெல்லாம் மிகப்பெரிய சிக்கலை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த நேரம் என்பது எமோஷனல் டர்மோயில், அதாவது மனக்குமுறல்களை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ஆனால் அப்படி என்றால் அதை குடும்பத்திலே சத்தமாக சண்டை போட்டு வெளிப்படுத்தாமல் மனதிற்குள் அசை போட்டு எதை சீர் செய்ய வேண்டுமோ இந்த பிரச்சனையில் மனக்குமுறலிலிருந்து ஒரு நன்மைக்கான திசையிலே பயணப்படுங்கள், வெற்றியை தரும். உங்களுடைய முயற்சியின் மூலமாக ஆழ்ந்த பொருளையும் நீங்கள் அறிந்து விடலாம். உங்களுடைய சுய புத்தி, சுய சிந்தனை, சுய உழைப்பின் மூலமாக தொழில் வளத்தை இது தரும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய தொழிலுக்கான ஆற்றலையும் அந்த ஆற்றலின் மூலமாக செல்வ வளத்தையும் நிச்சயம் இது தரக்கூடிய அமைப்பு. ஆனால் காமம் தீராது, மோகம் தணியாது. நல்ல திசையிலே காமத்தை தீராத காமமாகவும் அதன் மீது ஒரு மோகத்தை தனியாது வைத்திருந்தீர்கள் என்றால் இந்த காலத்திலே வெற்றிக்கான வழி. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் எடுத்த ஒரு பாடப்பிரிவிலே முழு மதிப்பெண்ணையும் எடுப்பதற்கு முழு மூச்சாய் நீங்கள் உங்களை தயார் செய்ய திட்டமிட்டு இருக்கும்போது மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதையும் தாண்டி பிரச்சனை வருகிறது என்றால் அது கார்மிக் லெசன், கர்ம வினை பயன் என்று தான் அதை எடுத்துக்கொள்ள முடியும். கர்ம வினை பயனை ஏழரை சனி காலத்திலே சனி பகவான் தரச் செய்வார். ஆனால் சுக்கிரன் குரு இணைந்து இந்த ருத்ரனினுடைய நட்சத்திரத்துல இருக்கும்போது அந்த ருத்ரனுடைய நட்சத்திரத்திற்கு குறியீடாக, சிம்பலாக கண்ணீர் துளிகளை காட்டுவார்கள். ஆகையினாலே கண்ணீர் எப்போது வரும்? ஒரு மாற்றத்தின் போது வரும். அது சந்தோஷ கண்ணீராக, ஆனந்த கண்ணீராக மாற்றிக்கொள்ளுங்கள். பொருளாதார நிலையற்ற தன்மைக்குள் தேவையற்ற மென்டல் அன்ரெஸ்ட் என்று சொல்லக்கூடிய மன தடுமாற்றத்திலே அடுத்தவரை, குடும்பத்தில் குறிப்பாக கணவன் மனைவியை குறை சொல்வது, தந்தை மகனை, மகன் தந்தையை, மகள் தாயை, தாய் மகளை என்று ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி குடும்பத்திற்குள் குறை சொல்லி கொண்டில்லாமல் யாரிடம் குறை இருக்கிறதோ அதை சீர் செய்ய, சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டிய காலம். வெற்றி என்பது இருக்கும். உறவு முறை சிக்கல்கள் ஏதேனும் இருக்கிறது, முறை தவிர உறவுகள் இருக்கிறது என்றால் அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சி எடுத்தீர்கள் என்றால் வெற்றி. அதே போல் தூக்கம் வரவில்லை, படபடப்பு இருக்கிறது, ஏதேனும் உடல் நோய் தொடர்ந்து தென்படுகிறது, நர்வஸ் டிஸ்டர்பன்ஸ், நரம்பு தளர்ச்சி போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது என்றால் அதற்கு இப்போது சரியான மருத்துவத்தை தேடினால் வெற்றி என்பது நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பு. மந்திரங்களை கற்கக்கூடிய நேரம் இது. மந்திரங்கள் எளிதிலே மனதிலே பதியும். தேவையற்ற சூழ்நிலைகள் உருவாகும், அன்வான்ட் சுச்சுவேஷன்ஸ். நீங்கள் சும்மா இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு வசீகரம் உங்களுக்கு வலை விரிக்கும். அந்த வலையிலே சென்று சிக்காதீர்கள். கர்ம வினை பயனினுடைய உக்கிரம் சில நேரம் நீங்கள் காணக்கூடும். ஆனால் இறை வழிபாட்டில் உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு, இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் வழிபாடு இந்த நேரத்திற்கு ஏற்றது. திருவாதிரை நட்சத்திரம் என்பது சிவனுக்கான அந்த ருத்ரனுடைய ஒரு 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 பகுதி. சிதம்பரம் நடராஜர் கோயில் அருகே இருந்தால் சென்று வேண்டுங்கள். இல்லை என்றால் இல்லங்களுக்கு அருகிலே நடராஜர் கோயில் இருந்தால் வேண்டுங்கள். இல்லை என்றால் உள்ளத்திலேயே அந்த நடராஜருடைய அந்த தாண்டவத்தை மனதிலே நினைத்து வேண்டினாலும் கூட, என்றால் கலிகாலத்திலே பெயரை உச்சரித்தாலே பலன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் யாகம் ஓமம் எல்லாம் மந்திரம் எல்லாம் படிக்க மாட்டான் கலிகாலத்துக்காரன். ஆனால் பெயரை மட்டுமாவது சொன்னால் கூட அவனுக்கு நான் நல்லதை செய்து விடுகிறேன் என்று தெய்வங்கள் சொல்லி இருக்கிறது. ஆகையினால் பெயரளவில் இறைவனை நினைந்து ஆன்மீக நாட்டத்தில் இருந்தீர்கள் என்றால் நல்ல விஷயத்தில் காமத்தை, தீராத காமத்தை ஏற்படுத்தி மோகம் தனியாது அதன் மீது செயல்படுத்தினீர்கள் என்றால், அதாவது ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அதற்கான வேலைகளை அந்த வீடு கட்ட வேண்டும் என்பதிலே காமம் இருக்கலாம். அது அற்புதமாக இருக்க வேண்டும். அந்த வீடு மற்றவர்களை வசீகரித்து ஒரு பொறாமை கூட ஏற்படுத்தட்டும் என்று கட்டலாம். அந்த காமத்தின் மீது தீராத தனியாத மோகம் ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம், வாழ்க்கையிலே சிறப்பு கூடும். அதே சமயத்துல ஆண் பெண் வசீகரம், தேவையற்ற வஸ்துக்கள், போதை வஸ்துக்களின் மீது வசீகரம், அல்லது சட்டத்திற்கு புறம்பான அரசு வேலையில இருக்கிறீர்கள், காசு லஞ்ச லாவண்யம் வாங்கி சாதித்து விடலாம் என்றால் அந்த வசீகரம், அந்த காமம் என்றால் அது தீராத காமமாக சென்று சிக்கலை தரும். நான் சொல்வது நல்ல விஷயங்களிலே காமம், எக்ஸசிவ் இன்ட்ரெஸ்ட் அதில் இருக்கட்டும். அதன் மீது நம்பிக்கையோடு செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.